அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 30/5/2024 வியாழக்கிழமை, சதயம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆனந்தம் தரும் நல்ல நாள். நம்முடைய முயற்சி, நம்முடைய செயல்கள் அனைத்தும் நல்ல லாபத்தை பெற்றுக் கொடுத்ததால் இன்று ஆனந்தம் உங்களுக்கு உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்றே மன கஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்படும். நியாயமான உங்களது எதிர்பார்ப்பு சரிவர நடக்காத காரணத்தால் சற்றே மன கஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்பட காத்திருக்கிறது. கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் வேலை செய்தாலும் இன்று உங்களுக்கு களைப்பு ஏற்படாது. காரணம், நீங்கள் செய்யும் வேலை, நீங்கள் செய்யும் காரியம் நல்லபடியாக வெற்றியை கொடுத்தால் வெற்றி அடைந்த அந்த சந்தோஷத்தில் களைப்பு தோன்றாது. நல்ல நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்றே தன்னம்பிக்கை இன்று குறைகிறது. பார்த்து பார்த்து செய்த ஒரு காரியம் எதிர்பார்த்த நன்மையை தராத காரணத்தால் தன்னம்பிக்கையே சற்று குறையும் நாளாக காட்டுகிறது.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் இன்று புகழப்படுவீர்கள். அதுவும் சாதாரண நபர்களால் அல்ல, புகழ் வாய்ந்தவர்களால் புகழப்படுவீர்கள். அப்படி என்றால் அந்த அளவுக்கு சிறப்பாக ஒரு காரியத்தை யாரும் செய்ய முடியாத அளவுக்கு செய்து முடிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லபடியாகத்தான் ஒரு செயல் செய்தீர்கள். அதனால் ஒரு வேதனை தான் மிச்சம் என்ற அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகி இருக்கின்றன. இன்று நீங்கள் செய்யும் எந்த நல்ல செயலும் நல்ல செயலாக அங்கீகரிக்கப்படாது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்ற நாளாக காட்டுவதால் எல்லா விஷயங்களிலும் எல்லா நடவடிக்கைகளிலும் போதிய கவனம் தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் காட்டும் உங்கள் புது அணுகுமுறை எதிர்பார்த்ததை விட வெற்றியை கொடுக்கும். ஏதேனும் ஒரு காரியத்தை துணிந்து செய்யலாமா என்று இன்று நீங்கள் யோசித்தால் பதில் செய்யுங்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் இன்று கிடைப்பதாக காட்டவில்லை. எதுவுமே சற்று தாமதமாகிறது. ஏனென்றால் எதிர்பார்ப்புகள் விரைவில் கிடைக்காத காரணத்தால் தாமதம் ஏற்பட்டு இந்த தாமதத்தால் நீங்கள் பெற வேண்டிய நன்மைகள் குறைவாக வருகின்றன என்று காட்டுகிறது. கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சபையில் நாயகனாக இன்று நீங்கள் திகழ்வீர்கள். பாராட்டு ஒரு புறம், மகிழ்ச்சி ஒரு புறம், மத்தியில் நீங்கள். இந்த நாள் பரவசமூட்டும் நாள்.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொந்தரவுகள் வருகின்றன. நீங்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தில் தலையிட்டால் அந்த தலையீட்டால் உங்களுக்கு கஷ்டம் ஏற்படும் என்று காட்டுகிறது. இந்த நாள் நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றி கிட்டும் நாள். உங்கள் கையில் ஒரு சிப்பி கொடுக்கப்பட்டது, திறந்து பார்த்தீர்கள், அதில் முத்தொன்று இருக்கிறது. எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழுக்குரிய ஒரு காரியம் செய்தும் புகழ் வராத காரணத்தால், கிடைக்காத காரணத்தால் சற்றே எரிச்சல் அடையும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தகுதியானவர் இவர்தான் என்று உங்களை பலரும் சொல்லி அந்த தகுதியான இடத்திற்கு நீங்களும் அமர வைக்கப்படுவதால் சந்தோஷம் அடையும் நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியது உடனே கிடைக்கிறது, நினைப்பது அப்படியே நடக்கிறது, உபசரிப்பு நன்றாக இருக்கிறது. எனவே மனதுக்கு திருப்தி ஏற்படும் நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 10 மணிக்கு இங்கே இருங்கள் வருகிறேன் என்றார், வரவில்லை. 12 மணிக்கு வந்தார். வந்தவரும் உபயோகமில்லா ஒரு தகவலை சொல்லி போய்விட்டார். எல்லாம் அதிருப்தி. இன்றைய தினம் உங்களுக்கு அதிருப்தி ஏற்படும் நாளாக காட்டுகிறது.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் குறையாத நாள். நீங்கள் காட்டும் உங்கள் முயற்சி எந்த அளவு வெற்றி கிடைத்தால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுமோ அந்த அளவு கிடைக்கின்ற காரணத்தால் மனதில் தோன்றிய உற்சாகம் குறையாத நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது முயற்சி போதுமான பலனை கொடுக்கவில்லை. இன்று உங்களது செயல்பாடுகள் நீங்கள் எதிர்பார்த்தது போல் நன்மையை செய்யவில்லை. இந்த நாள் சற்றே அலுத்து கொள்ளும் நாளாக இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான பேச்சால், அருமையான பேச்சால் நன்மையும் புகழும் கிடைக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இந்த நாள் மனம் முழுமையான திருப்தியை அடையும் நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது பேச்சு இன்று சபை ஏறவில்லை. கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை. இந்த நாள் எவ்வளவோ முயன்றும் நீங்கள் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காத நாளாக காட்டுகிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். இன்று ஏதேனும் ஒரு புது பட்டம், ஒரு உயர் நிலை நீங்கள் அடையலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை நீங்கள் வேலை பார்த்த நேரமே சற்று அதிகம் என்று நீங்கள் நினைத்து கொண்டு இருக்க, கூடுதல் சுமை இன்று சேர்ந்தால் எப்படி இருக்கும்? மனதிலே ஒரு வெறுப்பு தானே தோன்றும். அந்த வெறுப்பு இன்று உங்களுக்கு ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவை என்று கருதி ஒரு செலவினை நீங்கள் செய்ய, செலவு செய்து முடித்த பிறகு இந்த செலவே தேவையில்லாதது என்று தெரிந்தால் எப்படி இருக்கும்? மனம் சற்றே கஷ்டப்படும் அல்லவா? அந்த கஷ்டம் இன்று உங்களுக்கு வர காத்திருக்கிறது.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். செலவானாலும் அதனால் வரவு அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் மனம் குதூகூலம் அடையும் நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.